ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயும் கிளிவும் சவ்வும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி பிரதமை மதியம் 12:49 வரை, பிறகு துவியை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி மாலை 4:26 வரை, பிறகு அஸ்வினி. இன்றைய யோகம் அமிர்த யோகம் மாலை 4:30 மணி வரை, பிறகு சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 முதல் 9:40 வரை. நேத்திரம் 0, ஜீவன் 0. இன்றைய குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சந்திர தரிசனம், யுகாதி பண்டிகை, தெலுங்கு வருட பிறப்பு. நண்பர்களே, இன்றைய நேற்றுதான் சனி பெயர்ச்சியானது. இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாகவும், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ராசியை பற்றியான குறிப்புகளை தெரிவிக்கலாம். இன்று மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் மீனத்தில் அமருவதால் வீண் விரய செலவுகள் கூடும். அதை சுப செலவுகளாக மாற்றலாம். ஒன்று பூமி அல்லது வீடு, இந்த மாதிரி, அதாவது அசையும் சொத்தில் போடாமல் அசையா சொத்தில், பூமியும் வீடும் அசையா சொத்து, வண்டி வாகனம் அல்லது இந்த மாதிரி ஏதாவது பொருள் வாங்குவது, இது எல்லாம் அசையும் சொத்து. அசையும் சொத்தில் முதலீடு செய்தால் அது ஏதாவது ஒரு வகையில் திரும்பவும் விரயமாகும். அசையா சொத்தில் முதலீடு செய்தால் அது விரயமாகாமல் பாதுகாக்கப்படும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன்: மேசம் வீண் செலவு, கவனம் தேவை, கையிருப்பு கரையும். மேச ரிஷபம் மனபயம், தடங்கள் ஏற்படும், தைரியம் தேவை. மிதுனம் மன துயரம், கவலை உண்டாகும், நிதானம் தேவை. கடகம் குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றவர்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் நல்ல நாள். சிம்மம் வேகம் கூடாது, பணிவுடன் இருக்க வேண்டிய நாள். தன்னுடைய வேகத்தால் ஏதாவது ஒரு இடையூறுகள் ஏற்படும். பணிவோடு இருப்பது மிகவும் சிறப்பு. இன்றைய மீனத்து ராசிக்காரர்களுக்கு நினைத்தது நிறைவேறும், காரிய வெற்றி கிடைக்கும், மிகவும் சிறப்பான நாள். இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு எண்ணம் பலிக்கும், நன்மைகள் தேடி வரும் நாள், நல்ல நாள். இன்றைய விருச்சிக ராசிக்கு பொறுமை தேவை, மன அமைதியுடன் இருக்க வேண்டும். இல்லையே ஏதாவது ஒரு தடைகள் அல்லது சச்சரவுகள் உருவாகும். தனுசு ராசி நண்பர்களுக்கு காரிய தாமதம் ஏற்படும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவசரப்படாமல் பொறுமையாக இருப்பது மிகவும் சிறப்பு. மகர ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், நற்செயல் உண்டாகும், நல்ல நாள், வரவு உண்டு. கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல நாள், மேன்மை வந்து சேரும். மிகவும் பொறுமையோடு இருந்தால் காரியம் ஜெயமாகும். அதுவும் மாலை நேரத்தில் இன்னும் பல காரியம் கைகூடி வரும். நண்பர்களே, எடுத்த காரிய வெற்றி, பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். தொழிலில் பொறுமையோடு செய்து அதில் துணிவுடன் செய்து வெற்றி காணக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரும். பரணியில் பிறந்தவர்களுக்கு சில சில நன்மைகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் மிகவும் கவனம் தேவை, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப சாதகமான நாள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிருகசீரிசம் சற்று கவனம் தேவை, பொறுமையோடு இருப்பது நல்லது. அல்லது ஏதாவது ஒரு வகையில் தடங்கள், சிக்கல்கள் உருவாகும். திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரும், சேமமான நாள். புனர்பூசம் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, சிறு சிறு விபத்துகள், காயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. பூச நட்சத்திரம் தனதானியம், பொருள் வந்து சேரும், மதிப்பு கிடைக்கக்கூடிய நாள், நல்ல நாள். ஆயில்யம் மிகவும் பொறுமை, நிதானம் தேவை. நண்பர்களே, இன்றைய மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை வந்து சேரும். பூரம் சில நன்மை கிடைக்கும். உத்திரம் மிகவும் கவனம் தேவை, வார்த்தையால் சிறு பிரச்சனைகள் உருவாகலாம். சித்திரை அஸ்த நட்சத்திரம் மிகவும் சிறப்பு, பலன் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்பவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சுவாதி நட்சத்திரம் மிகவும் சிறப்பான நாள், பணம் பதவி வந்து சேரக்கூடிய நாள்.
விசாக நட்சத்திரம் வாகன விபத்துகள் அல்லது ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். அனுசம் மிகவும் சிறப்பு, நல்ல பலன் கைகூடி வரக்கூடிய நாள். கேட்டை பொறுமையுடன் அல்லது நிதானத்துடன் இருப்பது மிகவும் அவசியமானது. நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரம் நன்மை வந்து சேரும். பூராடம் சில நன்மைகள் கிடைக்கும். உத்திராடம் மனசங்கட்டம், ஏதாவது ஒரு வகையில் கவலை உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். திருவோணம் மிகவும் சாதகமான நாள், ரொம்ப சிறப்பான நாள். அவிட்டம் வார்த்தையால் பிரச்சனைகள் உருவாகலாம் அல்லது கூட உடன் இருப்பவர்களால் சிக்கல் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். சதயம் மிக மிக சிறப்பான நாள், நன்மை வந்து சேரும். பூரட்டாதி வேலை செய்யும் இடத்தில் வண்டி வாகனத்தில் சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம், விபத்துகள் வரலாம், கவனமுடன் இருப்பது மிகவும் சிறப்பு. சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் பொறுமையோடு இருப்பது அவசியம். நண்பர்களே, இன்றைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நிதானத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று இன்றைய சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய வாரசூலை மேற்கு வடமேற்கு காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள். உங்களை சந்திப்பதில் இன்று தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது யுகாதி பண்டிகை வாழ்த்துக்கள் அனைத்து நண்பர்களுக்கும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.